Star FM செய்திச் சுருக்கம். வணக்கம், இது Star fm செய்திச் சுருக்கம். தொகுப்பாசிரியர் AL Noufar, வாசிப்பவர் அப்துல் மஜீத் ஜசீம். பதில் பொலிஸ்மா அதிபரை நியமிக்க தவறியமை மற்றும் உயர்நீதிமன்றத்திற்கும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கும் நீதியரசர்களை நியமிக்காமை என்பவற்றின் அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர் என அறிவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. நீதிமன்ற கட்டணமாக 50,000 ரூபாய் செலுத்துமாறும் மனுதாரருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கிளப் வசந்த என அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலை சம்பவம் தொடர்பில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி மற்றும் சந்தேக நபர்கள் பயணித்த காரை செலுத்திய சாரதி என சந்தேகிக்கப்படும் ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 32 மற்றும் 29 வயதான இரண்டு சந்தேக நபர்களும் பாணந்துறை பின்வத்த பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளப் வசந்த கொலை தொடர்பில் பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட மூவர் கடந்த 23ஆம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் மூவரும் 90 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். ஜெருசலத்தில் புதிய கொன்சியுலர் அலுவலகம் ஒன்றை திறந்திருப்பதாக பரவும் தகவல் உண்மைக்கு புறம்பானது என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்குள் பணியாற்றும் இலங்கையருக்கு சேவை வழங்குவதற்காக 2000ஆம் ஆண்டு முதல் இஸ்ரேலுக்குள் தூதரக சேவைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபையினரை சந்தித்து கலந்துரையாடிய போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக இலங்கை வந்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இன்று வியாழக்கிழமை முதல் தமது கடமைகளை ஆரம்பித்துள்ளனர். ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவின் தலைமை பார்வையாளரான நாச்சே சான்சஸ் அமேவுடன் 10 முக்கிய பார்வையாளர்கள் இந்த பணியை ஆரம்பித்துள்ளனர். நாடு முழுவதும் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் 26 கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்படவுள்ளனர். கடந்த கொரோனா வைரஸ் பரவலின் போது மரணித்த முஸ்லிம்கள் மற்றும் ஏனைய மதத்தினரின் உடல்களை தகனம் செய்வதற்கு அரசாங்கத்திற்கு பரிந்துரைத்த தரப்பினரின் பொறுப்புக்கூறல் தொடர்பில் ஆராய்வதற்காக ஏனைய கட்சித் தலைவர்களுடன் கலந்தாலோசித்து பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா நிறைவேற்றுக் குழுவுடன் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை நடைபெற்ற சந்திப்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு பதிலளிக்கும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாளிகாவத்தையில் அமைந்துள்ள அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா தலைமையகத்திற்கு சென்ற ஜனாதிபதி அதன் தலைவர் அஷேக் MIM Rizvi மற்றும் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடினார்.
நாட்டில் தங்கத்தின் விலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு வரும் நிலையில் இன்று வியாழக்கிழமை 24 கேரட் 1 கிராம் தங்கம் 25,188 ரூபாவாகவும் 24 கேரட் 8 கிராம் 1 பவுண்ட் தங்கம் 2,01,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் 22 கேரட் 1 கிராம் தங்கம் 23,300 ரூபாவாகவும் 22 கேரட் கிராம் 1 பவுண்ட் தங்கம் 1,86,400 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அச்சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. இனி தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் மாணவர் அணி தொடங்கப்பட்ட நாள் நேற்று கடைபிடிக்கப்பட்டது. இதையொட்டி கொல்கத்தாவில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தலைவரும் மேற்கு வங்க முதல்வருமான மம்தா பானர்ஜி தெரிவிக்கையில், குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் நீதி வேண்டும் என்ற இலக்கில் இருந்து பாரதிய ஜனதா கட்சியினர் விலகிச் சென்றுள்ளனர். எனவேதான் அவர்கள் முழு அடைப்பு போராட்டம் நடத்துகின்றனர். மேற்கு வங்கத்தின் புகழை கெடுக்க சதி செய்கின்றனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். குடியேற்ற அளவை குறைக்கும் முயற்சியாக வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் புதிய திட்டத்தை ஆஸ்திரேலியா அறிமுகம் செய்யவுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. உலகின் மிகப்பெரிய மாணவர் சந்தையை கொண்ட நாடுகளில் ஒன்றாக இருக்கும் ஆஸ்திரேலியா 2025 வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கையை 2,70,000 மட்டுப்படுத்த உள்ளது. இதன்படி ஒவ்வொரு கல்வி நிறுவனத்திற்கும் தனிப்பட்ட கட்டுப்பாடுகள் அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக அரசு நேற்று அறிவித்துள்ளது. 2024 ஆண்டு ஆரம்பத்தில் அரசு வெளியிட்ட புள்ளி விவரத்தின்படி ஆஸ்திரேலியாவில் சுமார் 7,17,500 வெளிநாட்டு மாணவர்கள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பல்கலைக்கழகங்களில் வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை கோவிட்-19 தொற்றுக்கு முந்தைய நிலையை விடவும் 10 வீதமும் தனியார் தொழில் பயிற்சி நிறுவனங்களில் 50% வரையும் அதிகரித்திருப்பதாக ஆஸ்திரேலிய கல்வி அமைச்சர் ஜேசன் கிளாரே தெரிவித்துள்ளார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டுக்கு அனுமதி கேட்டு விழுப்புரம் மாவட்ட SP அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மாநாட்டு தேசிய தலைவர் அறிவிப்பார் என்றும் கருத்துக்களை தெரிவித்துள்ளார். மதுரை, திருச்சி, சேலம் என தமிழ்நாட்டின் பல முக்கிய ஊர்களில் மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டு இறுதியாக விக்கிரவாண்டியில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அரசியல் ரீதியாக விஜயின் முதல் நகர்வும் விக்கிரவாண்டியில் தான் பெரிய அளவில் முன்னெடுக்கப்பட்டது. பங்களாதேஷில் இடஒதுக்கீடு சீர்திருத்தத்தை வலியுறுத்தி மாணவர்கள் நடத்திய போராட்டத்தின் போது நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டது தொடர்பாக அந்த நாட்டு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மீது மேலும் 5 கொலை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. போராட்ட வன்முறை தொடர்பாக ஷேக் ஹசீனா மீது அவரது உதவியாளர்கள் மீதும் ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் டாக்காவில் மேலும் 4 கொலை வழக்குகள் ஹசீனாவுக்கு எதிராக பரப்புரை செய்யப்பட்டுள்ளன.
இஸ்ரேலிய படையினரின் துப்பாக்கி பிரயோகத்தினால் தனது வாகனம் சேதமடைந்ததை தொடர்ந்து காசாவுக்கான மனிதாபிமான நடவடிக்கைகளை இடைநிறுத்தியுள்ளதாக உலக உணவு திட்டம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான தாக்குதலில் தனது வாகனம் சிக்கியது இதுவே முதல் தடவை என உலக உணவு திட்டம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அனுமதி வழங்கப்பட்ட போதிலும் சோதனை சாவடிக்கு அருகில் தனது வாகனம் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக உலக உணவு திட்டம் தெரிவித்துள்ளது. இது ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ள உலக உணவு திட்டத்தின் தலைவர் சிண்டி மக்கைன், காசாவில் தனது அமைப்பின் பணியாளர்களின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தியுள்ள தொடர்ச்சியான சம்பவங்களில் இதுவும் ஒன்று என குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய மோதல் தவிர்ப்பு முறை தோல்வியடைந்து வருகிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். உலகின் பிரபல சமூக ஊடகமான டெலிகிராம் செயலியின் நிறுவனரும் தலைமை செயல் அதிகாரியுமான பாவல் துரோவ் கடந்த வார இறுதியில் பிரான்ஸ் நாட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். செயலியின் மூலம் நடக்கும் சட்டவிரோத செயல்களுக்கு டெலிகிராம் துணை போவதாகவும் பயங்கரவாத செயல்களுக்கு ஆதரவளிப்பதாகவும் மேலும் பயனாளர்களின் தரவுகளை அரசுகளிடமிருந்து பாதுகாப்பதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவரது கைது நடவடிக்கைக்கு எதிராக கண்டனங்களும் குவிந்து வருகின்றன. இத்துடன் Star fm செய்திச் சுருக்கம் நிறைவடைகின்றது. வணக்கம். Star fm செய்திச் சுருக்கம்.